சொல்லுமா, உடம்பு என்ன பண்ணுது?
வெக்கமா இருக்குங்க.
வெக்கமா இருக்கா? வெக்கப்பட்டா நான் எப்படிமா உடம்புல இருக்கிற நோயை தெரிஞ்சுக்கிறது?
உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்குங்க. எதுக்கு நோயை கண்டுபிடிக்க ஒரே மாத்துறீங்க?
நீ கூச்சப்படுறேன்னு தெரிஞ்ச பிறகு நான் உஷாரா இருக்க வேணா? ராத்திரி சினிமாக்கு போனியா?
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
நாடிய பார்த்தா தெரியுதே. என்ன படம்?
பதினாறு வயது நிலை.
அது சரி, அதுல டாக்டர் கோழியை செக் பண்ணுவார, அது உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமே.
அது எப்படி கரெக்டா சொல்றீங்க?
நாடி கொக்கரக்கோன்னு
ஏங்க, எனக்கு இந்த நோய் எப்ப தீரும்?
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. உடனே மருந்து கொடுத்தா அப்புறம் நோய்க்கு ஒரு மரியாதை இருக்காது. நீ என்ன பண்ற, டெய்லி என் வயசு பசங்க கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுற, சீக்கிரமா பலன் கிடைக்கும்.
அப்படின்னா நான் உங்ககிட்டயே பேசுறேனே.
வேணாமா, நானே இப்பதான் ஊருக்குள்ள வந்து கொஞ்ச நாள் ஆகுது. உன்கிட்ட பேசிக்கிட்ட மாத்திரையை மாத்தி கொடுத்தேன்னு வச்சுக்க, அப்புறம் நான் ஊரையே மாத்திக்க வேண்டியதுதான்.
மாத்திரைய மாத்திராலும் மாத்துங்க, ஆனா ஊரை மட்டும் மாத்தாதீங்க. அப்புறம் இந்த சின்ன மனசு தாங்காது.
இவ்வளவு பெரிய மனசை வச்சுக்கிட்டு சின்ன மனுஷன்றியம்மா, உனக்கு உண்மையிலேயே பெரிய மனுஷமா. இடத்த காலி பண்ணு. உக்கார். சொல்லுமா.
என்னைய நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்க.
ஓஹோ, சரி, நாளைக்கு நான் வந்துடுறேன்.
அது இல்ல டாக்டர், அதுல ஒரு பிரச்சனை.
என்ன வர்ற மாப்பிளைக்கு உடம்புல எதுனா கோளாறா?
இல்ல டாக்டர், எனக்கு தான் உடம்புல கோளாறு.
உடம்புக்கு என்னம்மா?
உடம்புக்கு ஒண்ணு இல்ல டாக்டர், நான் ரொம்ப கருப்பா இருக்கேன். என்னை பார்க்க வர மாப்பிள்ள ரொம்ப சிகப்பா இருக்காரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு டாக்டர்.
இந்த பாருமா, பொண்ணு கருப்பா இருக்கிறதுல தப்பே இல்லை, ஆனா கற்போட இருக்கணும், அதான் முக்கியம். ஏமா அவ்வளவு தூரம்? எனக்கே மனசுக்குள்ள கொஞ்சம் கருப்பா இருக்கிற பொண்ணை கட்டிக்கணும்னு தான் ஆசை.
நீங்க என்ன சமாதானப்படுத்ததான் இப்படி எல்லாம் சொல்றீங்க.
உனக்காக மட்டும் இல்லம்மா, எல்லாருக்காகவும் தான் சொல்றேன்.
அப்ப நான் சிகப்பா மாறத்துக்கு மருந்தே இல்லையா?
ஃபேர் அண்ட் லவ்லின்னு ஒரு மருந்து, அத குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி, குளிச்ச பிறகு ரெண்டு வாட்டி, சாப்பிடறதுக்கு முன்னாடி ரெண்டு வாட்டி, சாப்பிட்ட பிறகு ஒரு வாட்டி பூசிக்கிட்டே வா. நாளைக்கு உன்னை மாப்பிள்ளை பார்க்கும்போது நிச்சயமா நீ சிவப்பா இருப்ப.
ஏங்க, எனக்கு மேல பூசத்துக்கு மருந்து கொடுத்து இப்போதைக்கு சரி பண்ண பாக்குறீங்க. நான் உண்மையிலேயே சிகப்பாகணும், அதுக்கு ஏதாவது மாத்திரை கொடுங்க டாக்டர்.
இந்த பொண்ணு மனசு ஏற்கனவே குழம்பு இருக்கு, நம்ம கொஞ்சம் குழப்பம். கொஞ்சம் இருமா.
இந்த மாத்திரை சாப்பிட்ட நல்லா தூக்கம் வரான், பயந்துராத. முழிச்சு பார்த்தா நீ நல்லா சிவப்பா இருப்ப. உன் மாப்பிள்ளை வந்தேன்னு சொல்லி அனுப்பு.
ஏங்க, நீங்க வெள்ளை ஆகிறதுக்கு கூட மாத்திரை வச்சிருக்கீங்களா?
பின்ன இதெல்லாம் என்ன? இதெல்லாம் சாப்பிட்டா நல்லா கலர் ஆயிருவாங்கம்மா.
இதெல்லாம் சாப்பிட்டா
இதெல்லாம் சாப்பிட்டா உயரம் ஆயிருவாங்க. பட் நான் யூஸ் பண்றது இல்ல. சோத்த கொண்டா.
சாப்பாடை சாப்பிட்ட பிறகு எப்படி இருக்குன்னு ஐயா கேட்டு வர சொன்னாரு.
நீ எப்ப சாப்பாடு போட போற?
போறத்தான வந்திருக்க.
இந்த சாப்பாடு இல்லம்மா, உன் கல்யாண சாப்பாடு சொன்னேன்.
நானும் அதை பத்தி சொல்லணும்னு தான் நினைக்கிறேன்.
அப்போ மாப்பிள்ளை யாருன்னு முடிவு பண்ணிட்ட. டாக்டர் கிட்டயும் வக்கீல் கிட்டயும் எதையும் மறைக்க கூடாது. மாப்பிள்ளை உள்ளூரா வெளியூரா?
வெளியூரு.
ஏறா தூக்கம் போச்சு, சேலையும் ரவுக்கையும் பாயாச்சு. லட்சுமி,
என்ன?
உன் புருஷன் ஊருக்கு போய் ஒரு வாரம் ஆச்சு. அவன் ரெண்டு நாள் லேட்டாலும் உனக்கு ஒரு மாதிரியா இருக்கும். தனியா படுக்கிற?
போங்கண்ணே.
வருஷம் பூரா மாமா மாமான்னு சொன்னவ தாலிய பார்த்தது அண்ணேன்னு சொல்லிட்டாளே.
ஏன் அழுவுற? அது எது கழுவுதுன்னு எனக்கு தான் தெரியும். கொஞ்சம் அப்படி இருங்க, ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு வரேன். டா ஏந்திரி நடா.
இதெல்லாம் ஒரு காலத்துல எங்க தாத்தா விட்டு நிலம், இப்ப ஊரா விட்டு நிலம்.
ஏண்டா பெருமாளே, எங்கடா போற?
எங்க ஆட்டோ ஓட்டு போறான்.
என் ஊர்ல திருவிழா, என்ன வம்படியா பிடிச்சு கூட்டிட்டு போறா.
ஆனா அருவு கிட்டவன, இன்னைக்கு வடக்க சூளமாச்ச கூட்டிக்கிட்டு போலாமா? இப்படியே வீட்டுக்கு போ, நாளைக்கு போய்க்கிறலாம்.
ஆமா, இவர் ஒருத்தர் வடக்கு சோளம் கிழக்கு சோளம் பூரா அந்த காலத்திலேயே இருங்க.
பின்னால அனுபவிப்ப நான் சொன்னதை, எப்படியோ போயிட்டு போ.
ஆமா, பின்னாடி நீ என்ன வச்சுக்க. ஏண்டி, என்னடி உங்க ஊர்ல வெறும் காடா இருக்கு?
எங்க ஊருக்கு போறதுக்கு இதான் குறுக்கு வழி. ஆமா, சூலம் சூலம் சொல்றாங்களா, அப்படின்னா என்ன?
சூளம் இல்ல சுண்ணாம்பு இல்ல, பேசாம வாடி. யாரையா நீ?
ஆமா, சொல்ல கருப்பேன் இருக்கலாம் கலத்து ஒரே குத்து.
குடுக்காட்ட என்ன பண்ணுவ? ஐயோ,
என்னங்க அப்பவே அந்த பெரியவர் சொன்னார் வடக்கு சூலம் போகாதன்னு கேட்டீங்களா?
கலட்டு கலட்டு கலட்டி குடுறி மாட்டு.
என்னங்க எல்லாம் போது இந்தாங்க
ஐயா, இது தெற்கு சொல்லமா வடக்கு சொல்லமா?
இதுதான் திரிசூலம்.
ஏயா, உனக்கு தான் இங்க ரெண்டு நாள் முடிஞ்சு போச்சுல. இன்னைக்கு அவ வீட்டுல தானே சாப்பாடு, அதை விட்டுட்டு இங்கே வந்த?
உன் கைப்பட்டாலே தனி ருசி கண்ணே, அந்த ருசிக்காகத்தான் ஓடோடி வருகிறேன் கண்ணே.
அத்தான்
இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே, உன்னை கண்டு இன்பமா.
என்னை கண்டு பாடுவியா? பாடுவேன். ஐயா, இவதான் உன் கண்ணுக்கு பொண்டாட்டி தெரியுதா? உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏன் வீட்டுக்கு வராம இங்க உட்காந்து கொஞ்சிட்டு இருக்கியே?
நான் கொஞ்சிக்கிட்டே இருந்தேன்.
அடச்சே, அடுப்பு பார்த்து வச்சு ரெண்டு நாள் ஆகுது. நான் அரிசி பருப்பு இல்லாம அல்லாடிட்டு இருக்கேன். உனக்கு இங்க உல்லாசம் கேக்குதா?
வாடி என் சக்களத்தி, என் புருஷன்கிட்ட நான் எப்படி இருப்பேன்? நீ என்ன அடி கேக்குறது?
புருஷன் உனக்கு மட்டும் சொந்தம் இல்ல, மூணு பேருக்கு பங்கு இருக்கு.
வெட்டி எடுத்துங்கடி.
பேசாம இருங்க. அவர் என் வீட்டுல இருக்கிற வரைக்கும் எனக்கு தாண்டி சொந்தம்.
இவ முறை முடிஞ்சு போச்சு. வா எப்படி?
அத்தான் அத்தான் போகிறீர்களா?
கண்ணே கலங்காது கண்ணே. அரிசி வாங்கி கொடுத்து விட்டு அடுத்த நிமிடமே ஓடோடி வருகிறேன்.
சீக்கிரம் வாருங்கள் மண்ணா.
பெரிய ராஜ பரம்பரை புடியா வா.
கடன் கேட்டா இல்லன்னு சொல்லுவானா? என்ன வார்த்தை கேக்குறான்? யார பார்த்து கேட்டான்? நீ விடப்பா அவன, அவனை ஒரு அடி அடிக்க விட மாட்டேன். என்னடா சொன்ன? ஏய், யார பார்த்து அவன் கேட்டா நீ? ஏய், நீ விடு, நீ உன்னை அடிக்க விட மாட்டேன். என்ன நினைச்சிட்டு இருக்கான்? உன்னை வந்து பேசிக்கிறேன்டா. ஏய்,
யார் அவன் கடைக்கு முன்னாடி தகராறு பண்றது? கேட்கறதுக்கு ஆள் நினைச்சானா? இரு, அடிச்சிட்டு வந்துடுறேன்.
அண்ணே வேண்டாண்ணே.
அட சும்மா இருப்பா. ரெண்டு கிலோ அரிசி போடு. அவன் மனசுல என்னதான் நினைச்சு பேசுறான்? நீ அரைப்படி பருப்பு போடு, இன்னும் ரெண்டு தேங்காய் எடுத்து வை. அவன் மண்டையை உடைச்சிட்டு வந்துடுறேன். உன்னை தொட்டா அவனை வெட்டி அவனுக்கு தெரியாது.
சரி விடுங்க அண்ணே.
அது இல்லப்பா, உன்னை அடிக்க நான் சம்மதிப்பேனா? ஒரு கலா கொடு. இல்ல உன்னை என்ன இழிச்சவே நினைச்சுக்கிட்டாங்களா? கொண்டா.
பெருமாள்.
வீட்டுல போய் வெட்டார எடுத்து வந்துடுறேன்.
இந்த ஆள் பாக்குறப்பெல்லாம் மருந்து சாப்பிடுறாரு, போதைக்கு சாப்பிடுற மாதிரி தெரியலையே. தாத்தா மருந்தா சாப்பிடுற?
நான் ஏன் மருந்து சாப்பிடுறேன்? என் உடம்பு நல்லா இருக்கு.
உடம்பு சரியில்லைனா தான் மருந்து சாப்பிடணும் இல்ல, மனசு சரியில்லைனாலும் மருந்து சாப்பிடலாம்.
அப்ப அந்த மருந்து உங்ககிட்ட இருக்கா?
ஏன் குடிக்கிறது பத்தலையா?
என்ன டாக்டர் சொல்ற?
உங்களை ரொம்ப நாளா கவனிச்சுட்டு வரேன், ஓயாம குடிச்சிட்டு இருக்கீங்க. இதுக்கு என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
எனக்கு பேரேன்னு ஒருத்தன் இருந்தா அவன் ஓ வயசுல இருப்பான்.
என் நிலைமை என் கதையை உங்ககிட்ட சொல்ல வேண்டியது இருக்கு.
கதை சொல்றதுல என்னங்க வயசு வித்தியாசம்?
முப்பது வருஷத்துக்கு முன்னால நான் ஒரு பொண்ணை விரும்பினேன். அவளும் என்ன மனசார விரும்பினான். எனக்கு குடிக்கிற பழக்கம் இருந்ததுனால அவங்க அப்பா எனக்கு அவளை கட்டித்தர மாட்டேன்னுட்டான். அந்த கவலையில இன்னும் அதிகமா குடிச்சுக்கிட்டே இருக்கேன்.
நீங்க விரும்பின பொண்ணு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போயிருச்சு, அதனாலதான் நீங்க அதிகமா குடிக்கிறீங்கல்ல?
என்னைக்காவது நான் குடிய நிப்பாட்டுவேன், அன்னைக்கு இந்த பொண்ணு என்ன கட்டிக்கலாம்னு சொல்லி என் பின்னால நிழலா சுத்துறான்.
எங்கங்க அந்த பொண்ணு?
இந்தா பாரு.
ஆ, எனக்கு முன்னாடியே வந்துட்டீங்க போல இருக்கு. உங்க அவசரத்தை பார்த்தாலே மனசுக்குள்ள எவ்வளவு ஆதங்கம் வச்சிருக்கீங்கன்னு தெரியுது. இந்தா பாட்டி, இதை புடி புடி பாட்டி. காலங்கிறந்து வெக்கப்பட்டுக்கிட்டு தாத்தா அதை புடிங்க, மாலை போடுங்க. ஆ போடு போடு, நீ போடு போடு. அடாடாடா வெக்கத்தை பாறையா.
வயசுல சின்னவனா இருந்தாலும் வயசான எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பெரிய மனுஷன் ஆயிட்டாப்பா.
பாத்தியா, உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சு நான் வயசானவன் ஆயிட்டேன். இந்த பாட்டில் எடு.
எந்த பாட்டில்?
எந்த பாட்டில? இந்த பாட்டில். நீ கில்லாடி தான் தாத்தா. பாட்டி, இவரை முச்சந்தி கூட்டு போய் இவர் தலையில மூணு சுத்தி சுத்தி இந்த பாட்டில நடு ரோட்ல போட்டு போட.
ஜோடி பொறுத்த நல்லா இருக்கே. எங்க இப்ப நீங்க செஞ்சிருக்கிற காரியத்தை பார்த்தா எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
அவங்களுக்கு போட்ட மாதிரி உங்க கழுத்துலயும் பத்து மாலை போடணும்னு ஆசையா இருக்கு.
அம்மா, எனக்கு இப்ப கல்யாணம் வேணாம்.
வேற எப்பதான் வேணும்?
நான் என் கல்யாண விஷயத்துல ஒரு லட்சியமா வச்சிருக்கேன்.
லட்சியமா? யாருக்கு? உனக்கா? பொண்ணு வேற யாரும் இல்லடோ, என் தங்கச்சி மகளாக்க. சும்மா ஜோடி பொருத்தம் சம்மன் இருக்கேன்.
அம்மா, எனக்கு இங்கெல்லாம் பொண்ணு வேணாமா.
வேற எங்கடா பொண்ணு வேணும்? கல்யாணத்தை பத்தி உனக்கு ஒண்ணும் புரியாது, பேசாம இரு.
அப்படின்னா எனக்கு உன்ன மாதிரி நல்லா கவனிக்கிற பொண்ணா பார்த்து கட்டி வை.
என்ன மாதிரி பொண்ணா? சீமை சில்லாவிலேயே கிடைக்காதடா.
ஏன் இல்ல?
சொல்லுடா.
நீ சிரிக்கிற எனக்கு வெக்கமா இருக்கு.
அட சொல்லுடாங்கிற.
அம்மா வட்டியில வந்து பாரு, உன்ன மாதிரியே அழகான பொண்ணெல்லாம் இருக்கு.
அம்மா வீட்டில உங்க அம்மா மாதிரியா? உருப்பிட்ட மாதிரி தான்.
சும்மா இருக்க மாட்டே. நெசமா வாராசா?
நான் என்ன பொய்யா சொல்றேன்? நீ நேர்ல வந்து பார்த்த அப்படியே அசந்து போயிருவ.
ம்,
டேய், நீ அம்மா வீட்டுக்கு நான் தான் போவேன்னு அடம் பிடிக்கும் போதே எனக்கு தெரியும் அதுல ஒரு விவகாரம் இருக்குன்னு.
பொண்ணு அழகா இருப்பாளா?
பாக்குறதுக்கு ஸ்ரீதேவி மாதிரி இருப்பா.
திருதேவியா? ஒரு பத்து மணி பானுமதி மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல.
நீ வந்து பாரு, பத்மினியே தான்.
அது சரி, பொண்ணு யாரு, எப்படிப்பட்ட குடும்பம், இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாம்.
நீ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்பாவை கட்டிக்கிட்டியாக்கும்.
டேய், நான் அவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன், சொன்ன சொல்ல காப்பாத்தணும், சொல்றத கேளு.
பாருமா வர
பெரிய சத்தியமா வாக்கு கொடுத்துட்டாரு. புள்ள சொல்றான்ல, அவன் சொல்ற பொண்ணை இருந்தா போய் பாத்துட்டு வந்துடுவோமே.
இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்.
சொல்லுமா.
அது கிடக்குது, நீ ஒண்ணும் கவலைப்படாத ராசா. நாம அம்மா பட்டிக்கு போறோம், பொண்ணை.
என்னப்பா அது ஜவுளி விற்கிறவங்க அழமா கூட வர்றான்?
கரெக்டா கேள்வி கேட்டீங்கயா. எந்த தப்பும் பண்ணாத அந்த பொண்ண எவனோ சொன்னது கேட்டு உங்க ஊர் பஞ்சாயத்துல முடிவு பண்ணி அவ மனசுக்கு பிடிக்காத ஒருத்தனை தாலி கட்ட வைக்கிறீங்களே, என்னையா நியாயம்? அவ மனசுக்கு பிடிச்சவனா ராத்திரி பூரா ஒன்னா இருந்துட்டு வரேன். ஊர்க்காரங்க எல்லாரும் பாத்துருக்கீங்க. உங்க ஊர் பஞ்சாயத்துல என்ன முடிவு பண்றீங்களோ பண்ணீங்க.
முறுக்குனது போதும், பட்டு சட்டியை மாட்டிட்டு வாங்க.
இப்ப என்கிட்ட பட்டு சட்டை இல்லையே.
நீ ஜவுளி கடைக்காரன் வந்து என்ன பிரயோஜனம்? உன் அவசரத்துக்கு நான் தான் உதவ வேண்டியிருக்கு. சைஸ் ஒரு மாதிரியா இருக்கும், கவனிச்சுக்க.
இருக்க வேணாம், போனோமா வந்தோமான்னு இல்லாம.
அடாடாடாடாடா, அரசியல் பிரச்சனை விட உன் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. ஏன் புலம்பிக்கிட்டு இருக்க?
அட அது இல்லப்பா, பொழுதடைஞ்சு போன பொண்ணு பொழுது விடிஞ்சு வீடு திரும்பலையேன்னு புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
எங்க போயிருப்பா? தெரிஞ்ச பொண்ணு வீட்டுக்கு போயிருப்பா. ராத்திரி மழை பெஞ்சதுல அங்கேயே தங்கிருப்பா.
என்னடா அது?
டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க.
உனக்கு கொழுப்பேறி போச்சா? பாலை கொண்டு போய் டாக்டர் வீட்டுல கொடு.
சரிங்க.